அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு சில நேரங்களில் ஒரு சில உடல் உபாதைகள் மனிதராக நம்மளுக்கு வந்து வந்துடுது. அப்படி வரும் பொழுது அதுல இருந்து நிவர்த்தி அடைவதற்கு என்ன செய்ய, அப்போ நம்மளுடைய மனது பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டழியும். சரிங்களா? அது போல சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குற வந்து ஒரு ஜாதகி பெண். சரிங்களா? அவங்க வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறாங்க, மருத்துவம் சார்ந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது வந்து மருத்துவமனை சார்ந்து வருது. சரிங்களா? அப்படி இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து கிருகிருன்னு வருது. ஒரு இடத்துல உட்கார முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து வந்து பணி செய்ய முடியல, அப்படியே படுக்கணும் போலே தோணுது, அப்படியே கிருகிருன்னு வருது, அதிகமான தலைவலி இருக்குது, ஏன்னு தெரியல. என்னுடைய தலையை நான் ஸ்கேன் பண்ணி பார்த்தேன், ஹெல்த் ரீதியாக அனைத்து செக்கப்பும் பண்ணிட்டேன், ஆனால் டாக்டர்ஸ் வந்து தலையில் ஒன்றும் இல்லைங்கிறாங்க, என்ன செய்ய அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவங்களோட ஜாதக ரீதியாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு 4 ஆண்டு காலங்கள் இந்த உடல் உபாதைகள் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம உணர முடிஞ்சது. ஏன் அந்த தன்மை வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த பதிவு வந்து 2 விதமான பதிவாக வரப்போகுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் உணர்த்தும் கர்ம தீர்வுகள் அப்படிங்கிறது செகண்ட் பார்ட்டாக ஒன்றாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இந்த ஜாதகத்திற்கான விளக்கமாகவும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது தனுசு. காலபுருஷன் மேசம் அப்படின்னு எடுத்தோம்னா இது வந்து 9ஆம் வீடு. அப்படின்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டில் பிறப்பு கால லக்னம் போகுது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்க வந்து தன்னுடைய தந்தை செய்த நல்வினை தீவினைகளை இவங்க அனுபவிக்கணும் பிராப்தம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறப்பு பிறந்ததுல இருந்து இன்னைக்கு 32 வயசு ஆகுது லக்னம் அப்படியே 10 10 வருஷமா நகண்டு இன்னைக்கு வந்து ரேவதி 1 அப்படின்னு நம்மளுடைய மீனத்திலேருந்து இயங்குது. அட்சய லக்னம் வந்து மீனம். அப்புறம் இந்த மீனம் என்ன அப்படின்னா காலபுருஷன் அப்படின்னு மேசத்திலேருந்து எடுத்தோம்னா இது வந்து 12ஆம் வீடு. அப்படின்னா நம்மளுடைய இந்த 3ஆம் இடம், சரிங்களா, இந்த 6ஆம் இடம் காலபுருஷனுக்கு, இந்த 9ஆம் இடம், இந்த 12ஆம் இடம், இந்த லக்னங்களை பிறப்பு கால லக்னமாகவோ இல்லை இன்றைய அட்சய லக்னமாகவோ கொண்டவங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா தன்னுடைய தந்தையை வணங்கினால் சரியாயிடும். சரிங்களா? இது ஒரு முதல் பாயிண்ட். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரிய வெளிச்சம் சரிங்களா நம்ம மேலே படுது, பட்டு அதோட நிழல் வந்து கீழே விழுது, விழுதுல கருப்பு கலர் ஷேடாக விழுது. சரிங்களா? அப்ப நான் அப்படி நிற்கிறேன் அப்படின்னா இப்படி நின்றுக்கிட்டேன்னா என்னோட மேலே வந்து இப்படி சூரிய வெளிச்சம் அப்படி மேலே படும், என்னோட நிழல் வந்து பின்னாடி பேக் சைடு உள்ள சைடில் விழும் நேரத்துக்கு தக்க. சரிங்களா? அப்படி விழும்பொழுது நான் அப்படி கும்பிட்டுக்கிட்டு இப்படி இப்படி திருப்பினேன் அப்படின்னா என்னுடைய நிழலை என்னால் பார்க்க முடியுமா? அப்படி முடியும் பொழுது கடவுளே அறிந்திருந்தும் தெரியாமல் என்னுடைய தந்தையார் செய்த முற்பிறவியில் செய்த தவறுகளை மன்னிச்சிடுங்க, என்னுடைய தந்தையார் பண்ணிய புண்ணியங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து தினசரி கேட்கணும். சூரிய வெளிச்சம் தினசரி வருது அப்படின்னா சூரிய வெளிச்சம் நம்ம மேலே பட்டு கீழே உள்ள நிழலை நம்ம தினசரி வணங்கலாம். அப்படி வணங்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள், முன்ஜென்ம கர்ம வினைகள், தந்தையின் மூலமாக பெறப்பட்ட கர்ம வினைகள் அனைத்தும் சரியாகும் என்று நம்மளுடைய ஆசிரியர் உயர்து பொதுவுடைமூர்த்தி ஐயா அடிக்கடி வகுப்புல சொல்லுவாங்க. இதை ஒரு குறிப்பா எடுத்துக்குவாங்க. இப்ப இந்த ஜாதிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய அட்ச லக்னம் அப்படின்னு வந்து நம்மளுடைய மீனமா போகுது. அப்படி இருக்கும்போது தலை கிருகிருன்னு வருங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதி யாருன்னா சூரியன். இவர் ஏழாம் வீட்டுல இருக்கிறாங்க. ஏழாம் வீட்டுல இருந்து லக்னத்தை பார்க்குறாங்க. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி அப்படின்னு சொல்ற சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால லக்னத்தை பார்க்குறாங்க. அப்படி இருக்கனால தலை சார்ந்த விரைய செலவுகள் போகணும்னு சனி பகவான் சுட்டி காமிக்கிறாரு. இது போக பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கிற ரணருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாக இருக்கிற சூரிய பகவான். சூரிய பகவான் அப்படிங்கிறடைய இது பார்த்தீங்கன்னா தாமிரம் அப்படின்னு சொல்லுவாங்க, செம்பும்பாங்க. சரிங்களா? இப்போ நான் கையில் ஒன்று போட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செம்பு கம்பி. இது போல அதாவது தலை மூளையில இருக்கிற செல்கள்ல அந்த குறிப்பிட்ட அந்த தாமிரம் சம்பந்தமான ஒரு உயிரணு உற்பத்தி பண்றதுல ஒரு டிஃபால்ட் இருக்கிறதுனால இங்க வந்து கிருகிருப்புத்தன்மை வருது அப்படின்னு ஜோட முடியாது நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அப்புறம் அவங்க கையிலையோ கால்லையோ உடல்ல வந்து இப்படி மோதிரமாகவோ செம்பினால் செய்யப்பட்ட ஒரு பொருளை போடும்போது சரியா போயிடும். ஆனா 4 வருட காலங்கள் இந்த தலைவலி இருக்கத்தான் செய்யும். முக்கியமாக கோச்சார சூரிய பகவான் இந்த பங்குனி மாதத்துல போற நாட்கள்ல வந்து அதீதமாக உணரப்படும். சரிங்களா? ஏன்னா ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு தலைக்கு வர்றாரு. அப்படி இருக்கனால அதீதமாக உணரப்படும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்புறம் நம்ம வந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னோம்னா, ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு அரசு வங்கியில ரேவதி நட்சத்திரம் போறப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க, கடன் பட்டு வாங்குவாங்க. வாங்கிட்டு அந்த கடனுக்காக கஷ்டப்படுவாங்க. சரிங்களா? மீன எல்பி யார் யாரெல்லாம் போதோ எல்லாருமே பாருங்க, கடன் சார்ந்த உபாதைகள் வந்து ஆட்படுவாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி சூரியன், தினமும் உதயமாகிற ஒரு சூரியன். அப்படின்னு தினசரி கடன் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். கழுத்து புடியா இவங்க டாக்டராகவே இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்குது, மருத்துவம் சார்ந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இயங்குகின்ற லக்னாதிபதியா இருக்கிற குரு பகவான் 8ஆம் இடத்துல விட்டுருக்கனால நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, நம்மளுடைய குரு பகவான் வந்து லக்னாதிபதியாக இருந்து 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனால குரு பகவானுடைய காரகத்துவமாக இருக்கின்ற கல்லீரல், கணையம் அப்படிங்கிற உறுப்புகள், ராஜ உறுப்புகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குறைபாடுகளின் காரணமாக உடம்புல இருக்கிற சத்துக்களை ஃபில்டர் பண்ற இடத்துல டிஃபால்ட் ஆகிடும். சரிங்களா? அதன் காரணமாக உடல்ல வந்து எனர்ஜிக்கு தேவையான அளவுக்கு வந்து சப்ளை வரல அப்படின்னா நம்மளுக்கு எதா இருந்தாலும் பாதிக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டியூப்லைட் இருக்கு, ஒரு காத்தாடி இருக்கு, சரிங்களா? நார்மலா வர்ற கரண்ட் வரும்பொழுது லைட்டு நல்லா பிரகாசமா எரியும், ஃபேன் ஃபுல் ஸ்பீட்ல ஓடும். ஆனா திரும்ப லோ வோல்டேஜ் அப்படின்னு உணரப்பட்டோம்னா அந்த டியூப்லைட் மெதுவாக ஸ்லோவாக எரியும். அதே மாதிரி ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட இயக்கத்தை வந்து மெதுவாயிடும். அது போல ராஜ உறுப்பா இருக்கிற குரு பகவான் லக்னாதிபதியாக இருந்து 8ஆம் இடத்துல இருக்கிறனால இவங்களுடைய உடல்ல பார்த்தீங்கன்னா அந்த சத்துக்களை உறிஞ்சுகின்ற கல்லீரல் கணையம் செய்கின்ற வேலை வந்து ஒரு சின்ன குறைபாடு இருக்கனாலையும் உடல் சார்ந்த உபாதைக்கும் ஆட்படுறாங்க. இயற்கையாகவே 6ஆம் அதிபதியா இருக்கிற சூரிய பகவான் லக்னத்தை பார்வை கொள்றதும், விரையாதிபதியா இருக்கிற சனி பகவானும் அங்க பார்வை கொள்றாரு. ரெண்டுமே பகைப்பற்ற கிரகங்கள் சூரியன் சனி. இதே லேசா ஒரு பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி இருக்கிறனால நம்முடைய குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையில எங்க பாத்துறாங்க அப்படின்னா அந்த 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தையும், சரிங்களா, 7ஆம் பரவலார நம்மளுடைய 2ஆம் இடத்தையும், 9ஆம் பரவ நம்ம 4ஆம் இடத்தையும் பார்த்துடுறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கனால ஜாதகிக்கு நோய் சார்ந்த விரயங்கள் போகணும்னு குரு உணர்த்துறாரு, சரிங்களா? அப்படின்னா இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே ட்ரபிள் இருக்குமா அப்படின்னா இருக்கும். அப்படின்னா வழிபாட்டு முறைகள், நம்ம சின்ன சின்ன உதவிகள், தான தர்மங்கள், இதன் மூலமாக நம்மளே தற்காத்து கொண்டு செல்ல முடியும். இருந்தாலும் முக்கியமாக ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகும் பொழுது ஜாதகி அதீதமான கடன் பிரச்சனைகளுக்கும் உடல் உபாதைகளுக்கும் அதீதமாக ஆட்படுவாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர்ந்த முடியும், சரிங்களா? இது போல நம்ம வந்து ஒரு மருத்துவராகவே இருந்தாலும் அவங்களுக்கும் மனிதனாக பிறந்தவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறதும், நல்ல வருமானம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நல்லா நல்லா பேஷண்ட்ஸ் நிறையா வர்றாங்க, நான் நிறைய பேருக்கு சிகிச்சை பண்றேன், நல்ல வருமானம் இருக்கு, ஆனா என்னால் தொடர்ந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலையே அப்படிங்கிறாங்க, சரிங்களா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, அதுபோல் இங்கேயும் பிரச்சனை இருக்கு. அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட்களை சொல்லி ஏதோ வழிமுறைகள் பண்ணுங்கன்னு சொன்னோம், செய்கிறேன் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? அப்படின்னா இவங்களை அட்சய லக்னம் என்ன உணர்த்தது? ரேவதி 4ஆம் மாதம் பேர் வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துது, சரிங்களா? இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாவுக்கும் அவர் வழிநடத்திச்செல்ற மூத்த குடும்பத்தானவருக்கும் நன்றி சொல்லுவோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.